ரங்கராஜ் சுப்பையாவாகிய சத்யராஜ்னாலே ஒன்னு காக்கி சட்டை, இன்னொன்னு அமைதிப்படை வில்லன். ரெண்டு வில்லன் ரோலுமே சிறப்பா அமைஞ்ச படங்கள். அவர் ஹீரோவா நடிச்சு புகழோட உச்சிக்கு போனாரு. ஆனாலும் அவர்கிட்ட எந்த பந்தாவையும் பார்க்க முடியாது. இன்னொன்னு அவர் கொங்கு பகுதியில ஒரு ஜமீன் பரம்பரையில இருந்து வந்தவர். ஆனா படப்பிடிப்பிலேயோ இல்ல வேற பொது இடத்துலயோ அதை அவர் காட்டிக்கிட்டதே இல்ல. வெட்டி பந்தா பண்ற இன்றைய இளைய நடிகர்களுக்கு அவர் ஒரு நல்ல பாடம். ஒரு முறை அவர் ஹீரோவா நடிச்சு பிறகு மார்க்கெட்ல கொஞ்சம் டல்லான சமயத்துல ஒரு டைரக்டர் அவர்கிட்ட கதை சொல்லி தயாரிப்பாளரோடு வந்து சம்பளம் பேசி அட்வான்ஸும் கொடுத்தாங்களாம். அப்போ டைரக்டர் சொன்னாராம், அண்ணே நீங்க ஹீரோவா இருந்து நடிச்ச சம்பளத்தையே தரோம்னு சொன்னாராம். கொஞ்சமும் தயக்கம் காட்டாத sathyaraj படத்தோட பட்ஜெட் எவ்வளோன்னு கேட்டாராம். தயாரிப்பாளர் சொன்னதும், இந்த பட்ஜெட்ல எனக்கு இவ்வளோ சம்பளம் வேணாம், என்னோட சம்பளத்தை குறைச்சுக்கோங்க, அதே மாதிரி இந்த படத்தோட பட்ஜெட்டையும் குறைங்க, இல்லைன்னா தயாரிப்பாளருக்கு நஷ்டம் வந்துடும் சொல்லியிருக்காரு. டைரக்டரும் ப்ரொடியூசரும் இதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். அந்த படமும் நல்லா ஓடி தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் சம்பாதிச்சு கொடுத்தது. இப்படி ரெண்டு தரப்பையும் சந்திச்சு பேசுறவரு sathyaraj. இது வரைக்கும் எந்த டைரக்டர் கிட்டயும் அல்லது ப்ரொடியூசர் கிட்டயோ இப்ப எனக்கு இவ்வளவு சம்பளம் வேணும்னு அவர் கேட்டதே இல்லையா. அவரோட தகுதி, மார்க்கெட் இது எல்லாம் தெரிஞ்சு அவங்களாவே சம்பளம் நிர்ணயம் செய்வாங்க. அப்படி வளர்ந்தவர் தான் sathyaraj. ஆனா இன்னைக்கு இளம் நடிகர்கள் ஒரு படம் ஓடினாலே கோடிக்கு பாஞ்சிடுறாங்க. இன்னைக்கு கட்டப்பாவா உயர்ந்து உலகமே பேசுற சத்யராஜ்கிட்ட நிறைய கத்துக்கோங்க இளைய நடிகர்களே.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.